NextGen நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ஜோதிடர் தமிழரசன் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ஜூன் மாதம் ஜூன் மாத ராசி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? இந்த ஜூன் மாதம் எப்படி இருக்குன்னு நம்ம தெளிவாக பார்த்துடலாம். மேஷ ராசியில் காலபுருஷ தத்துவப்படி முதல் ராசியில் மேஷ ராசியில் சுக்கிரன் சஞ்சரிச்சிட்டு இருக்காங்க. ரிஷப ராசியில் வந்து பார்த்திங்கன்னா சூரியனும் புதனும் சஞ்சரிச்சிட்டு இருக்காங்க. குரு வந்து பார்த்திங்கன்னா மிதுன ராசியில் சஞ்சரிச்சிட்டு இருக்காரு. செவ்வாய் வந்து கடக ராசியில் சஞ்சரிச்சிருக்காங்க. கேது வந்து சிம்ம ராசியில் இருக்கார். ராகு வந்து கும்ப ராசியில் இருக்காங்க. சனி வந்து பார்த்திங்கன்னா மீன ராசி மீன ராசியில் சனி சஞ்சரிச்சிருக்காங்க. இதுதான் ஜூன் மாதம் ஜூன் மாதம் ஒன்றாம் தேதிக்கு உண்டான கிரக நிலைகள். நம்ம பன்னெண்டு ராசிக்காரங்களுக்கும் இந்த ஜூன் மாதம் எப்படி இருக்குன்னு நம்ம ஒரு பொதுவான பலன் தான் நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? ராசி பலன்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்ம சந்திரன் வச்சு தான் பார்த்துட்டு இருக்கோம். சந்திரன் வச்சு தான் பார்த்துட்டு இருக்கோம். உடல்காரகன், மனோகாரகன் சந்திரன். இதை நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கணும். சரிங்களா? ஜாதகம் வேறு, கோச்சார பலன் வேறு. கோச்சார பலன் பலன்கிறது வந்து பார்த்திங்கன்னா வான்மண்டலத்தில் இப்போ வந்து கிரகங்கள் நகரக்கூடிய அமைப்பு வச்சு நம்ம பார்க்குறோம். கிரகங்கள் வந்து எப்படி நகர்றாங்க, எந்தெந்த அமைப்பில் இருக்காங்க, யாரோட சேர்ந்துருக்காங்க, யாரால் பார்க்கப்பட்டிருக்காங்க, உங்களுக்கு சாதகமாக பாதகமானு நம்ம ஜென்ரலாக பொதுவாக பார்க்குறோம். ஒரு ராசியில் வந்து பார்த்திங்கன்னா பல லட்சக்கணக்கான பல லட்சக்கணக்கான பேர் பிறந்திருப்பாங்க. எல்லாத்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரே மாதிரி நடக்கிறதில்ல. அதை நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கணும். சார் எனக்கு நீங்கள் சொல்கிறது நடக்க மாட்டேங்குது, நீங்கள் ஒன்று சொல்கிறீங்க, நடக்கிறது வேறு மாதிரி இருக்குன்னு ஒரு சில பேர் சொல்கிறாங்க. ஒரு சில பேர் வந்து பார்த்திங்கன்னா சார் நீங்கள் சொல்கிறதுல அப்படியே நடந்துட்டு இருக்கு, நீங்கள் சொல்கிறது அப்படியே தான் போயிட்டுருக்கு, எங்கள் வாழ்க்கையில் நடந்துட்டு இருக்குன்னு ஒரு சில பேர் சொல்கிறாங்க. அதுக்கு என்ன காரணம்னா அவங்க ஜாதகம் மேட்ச் ஆகணும். சரிங்களா? இப்போ ஜாதகத்தில் நல்ல தசாபுத்தி நடந்து கோச்சாரமும் நான் உங்களுக்கு இந்த ராசி பலனும் உங்களுக்கு கோச்சார பலனும் உங்களுக்கு நல்லா இருந்ததுன்னா டெஃபினட்டாக நீங்கள் நல்லா இருக்க போகிறீங்களே, டவுட்டே கிடையாது. ஜாதகமும் உங்களுக்கு சரியில்லை, கோச்சார பலனும் சரியில்லைன்னா கண்டிப்பாக உங்களுக்கு பிரச்சனை தான். சரிங்களா? அப்போது அதை நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கணும். ஜாதகம் நல்லா இல்லாமல் இருந்து கோச்சார பலன் ஓரளவுக்கு சுமாராக இருந்துச்சுன்னா கூட, ஜாதகம் நல்லா இருந்து கோச்சார பலன் சுமாராக இருந்தால் கூட உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல விஷயங்கள் நடக்கும். ஜாதகம் சுத்தமாக நல்லா இல்லாமல் இருந்து உங்கள் தசாபுத்தி சரியில்லாமல் இருந்து கோச்சாரம் நல்லா இருந்துச்சுன்னா பெரிய அளவுக்கு உங்களுக்கு இம்பேக்ட் ஏற்படுத்தாது. அப்போ ஜாதகத்தை மீறி இந்த கோச்சார பலன், இந்த கிரகநிலைகள், இந்த ராசி பலன் வேலை செய்யுமான்னா நிச்சயமாக வேலை செய்யாது, கண்டிப்பாக வேலை செய்யாது. சரிங்களா? அதுதான் உண்மை. சரிங்களா? உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை செக் பண்ணுங்கள். இப்போ வான்மண்டலத்தில் கிரகங்கள் எப்படி இருக்குது, கிர கிரகங்களோட நகர்வு எப்படி இருக்குன்னு நம்ம ஜென்ரலாக நம்ம பார்க்குறோம். உங்கள் பிறப்பு ஜாதகத்தில் உங்களுக்கு என்ன தசாபுத்தி போகுது, உங்கள் வயசு என்ன, நீங்கள் என்ன நட்சத்திரம், என்ன நட்சத்திர பாதத்தில் பிறந்தீங்க, இனிமேல் உங்கள் வாழ்க்கையில் என்னென்ன சம்பவங்கள் நடக்கும், இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு தனி மனிதனோட ஒரு தனி மனிதனுடைய ஜாதகம் தான் ரொம்ப முக்கியம். எண்பதுலேருந்து எண்பத்தஞ்சு சதவீதம் பேசும். கோச்சார பலன்கிறது வந்து பார்த்திங்கன்னா பதினஞ்சுலேருந்து இருபது சதவீதம் தான் பேசும். சரிங்களா? ஓப்பனாகவே சொல்கிறேன், பதினஞ்சுலேருந்து இருபது சதவீதம் தான் கோச்சார பலன் பேசும். உங்கள் ஜாதகத்தை மீறி இந்த கோச்சார பலனோ உங்களுக்கு ராசி பலனோ நிச்சயமாக கண்டிப்பாக உங்களுக்கு வேலை செய்யாதுங்கிறது தான் ஒரு நிதர்சனமான உண்மைன்னே சொல்லலாம். சரிங்களா? உங்கள் பிறப்பு ஜாதகத்தை பாருங்கள், என்ன தசாபுத்தி போகுது, உங்களுக்கு சாதகமான தசாபுத்தி போகுதா அல்லது உங்களுக்கு பாதகமான தசாபுத்தி போகுதா, எப்படி போயிட்டுருக்குன்னு பாருங்கள். அதை தெரிஞ்சாதான் உங்களுக்கு மற்ற விஷயமெல்லாம் உங்களால் தெரிஞ்சுக்க முடியும். சரிங்களா? உங்களுக்கு பாசிட்டிவ் எப்போ, நெகட்டிவ் எப்போ, என்னென்ன காலகட்டங்கள் என்னென்ன நடக்கும்னு எல்லாமே தெரிஞ்சுக்க முடியும். பிறப்பு ஜாதகத்தை மீறி கோச்சார பலன் கண்டிப்பாக வேலை செய்யாது. கோச்சார பலனும் நல்லா இருந்து உங்கள் ஜாதகமும் நல்லா இருந்தால் தான் நீங்கள் நூறு சதவீதம் நல்ல பலன் அனுபவிக்குங்கிறதான் ஒரு ஒரு உண்மைன்னு சொல்லிடலாம். சரிங்களா? பிறப்பு ஜாதகத்தை செக் பண்ணுங்கள், ரொம்ப முக்கியம். இப்போ நம்ம பொதுவான பலனாக ஜென்ரலாக நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜூன் மாதம் எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ராசி கடகம். கடகராசி நேயர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜூன் மாதம் எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்க போகிறோம். கடகராசிக்கு வந்து பாருங்கள், உங்கள் ராசியிலே செவ்வாய் இருக்கார். உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல கேது இருக்காங்க. உங்கள் ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா எட்டாம் இடத்துல ராகும், பாகிஸ்தானத்தில் சனி சஞ்சரிச்சிருக்காங்க, பன்னெண்டில் குருவும், உங்களுக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்தில் சூரியனும் புதன்லாம் சஞ்சரிச்சிட்டு இருக்காங்க. ஆனால் உங்களுக்கு பெரிய ஒரு ரிலீஃப் என்னென்னா, இப்போ தாங்க உங்களுக்கு அஷ்டம சனியே முடிஞ்சிருக்கு. மார்ச் மாதம் கடைசி பகுதி அஷ்டம சனி முடிஞ்சிருக்கு. பாகிஸ்தானத்துக்கு வந்து சனி போகிறது ஒரு நல்ல ஒரு அமைப்பு தான். அதனால் கடகராசிக்காரங்களுக்கு ஒரு ரிலீஃப் கிடச்சிருன்னு அர்த்தம். சரிங்களா? ரிலீஃப் கிடைக்க போகுதுன்னு அர்த்தம். அதாவது எவ்வளோ பிரச்சனையில் இருந்திருப்பீங்க, கடன் பிரச்சனை, மன உளைச்சல் இருந்திருக்கும், வேலையில் நிம்மதியாக ஃபோக்கஸ் பண்ணி வேலை செஞ்சுருக்க முடியாது, திருப்தி இருந்திருக்காது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா மனசில் ஒரு நிம்மதி இருந்திருக்காது, கடன் தொல்லை அதிகமாக இருந்திருக்கும், யாருமே உங்களை மதிச்சிருக்க மாட்டாங்க, பணப்பிரச்சனை அதிகமாக இருக்கும், இஎம்ஐ பிரச்சனை உங்களுக்கு இருந்திருக்கும், அடுத்தவங்களுக்கு கடன் வாங்கி கொடுத்து நீங்கள் பிரச்சனையில் மாட்டியிருப்பீங்க. இந்த மாதிரி ஏதோ ஒரு பிரச்சனை உங்களுக்கு ஒரு ரெண்டரை வருஷமாக சனி போட்டு உங்களை உலுக்கி எடுத்துகிட்டு இருப்பார், போட்டு புழிஞ்சு எடுத்துருப்பார். ஆனால் இந்த மாதம் வந்து பாருங்கள், ஒரு நல்ல ஒரு மாதம்னு சொல்லிடலாம். சரிங்களா? ஏன் என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் ராசிக்கு வந்து பாருங்கள், மாதகிரகம் சொல்லக்கூடிய அந்த சுக்கிரன் ஒரு நல்ல ஒரு இடத்துல இருக்கார், சூரியன் ரெண்டாம் அதிபதி சூரியன் நல்ல ஒரு இடத்துல இருக்காருங்க. அதனால் நீங்கள் கவலையப்படாதீங்க. இந்த மாதம் சூரியன் ரெண்டாம் அதிபதி சூரியன் வந்து உங்கள் ராசிக்கு வந்து பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்தில் இருக்கிறனால பணம் வரக்கூடிய ஒரு நல்ல ஒரு மாதம் சொல்லலாம். ஆரம்ப பகுதியில் கொஞ்சம் பணம் வர்ற மாதிரி இருக்கும். ஆனால் பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் கொஞ்சம் செலவு பண்ணுற மாதிரி வந்துடும். சரிங்களா? பதினஞ்சாம் தேதி வரைக்கும் ஸ்டார்டிங் ஒன்றாம் தேதியிலேருந்து உங்களுக்கு பதினஞ்சாம் தேதி வரைக்கும் உங்களுக்கு சூரியன் வந்து பதினொன்றாம் இடத்துல இருப்பார். லாபம் கிடைக்கும், பணம் வரும், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வரும். அதை சேஃப்டி பண்ணி வச்சுக்கோங்க. பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் நான் ஒரு நல்ல விஷயத்துக்காக செலவு பண்ணுறது, ஒரு திருமணம் இந்த மாதிரி விஷயங்களுக்காக செலவு பண்ணுறது, அதை வீடு கட்டுறதுக்காக செலவு பண்ணுறது, வாகனம் வாங்குறதுக்காக செலவு பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஒரு நல்ல விஷயத்துக்காக செலவு பண்ணுறது. அதே மாதிரி வெளிநாட்டு போகிறதுக்காக செலவு பண்ணுறது, வேலை விஷயமா தொழில் விஷயமா ட்ராவல் பண்ணுறதுக்காக செலவு பண்ணுறது, இதெல்லாமே உங்களுக்கு பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் அமையும். இது ஒரு நல்ல ஒரு அமைப்பு தான். சரிங்களா? பயப்படவே பயப்படாதீங்க. கடகராசிக்காரங்களுக்கு அந்த ரெண்டரை வருஷம் போட்டு உங்களை சனி ஒரு வழி பண்ணியிருப்பார். அந்த வாழ்க்கை உங்களுக்கு வரப்போகிறது கிடையாது. இது ஒரு நல்ல ஒரு மாதமாக தான் நிச்சயமாக அந்த ஜூன் மாதம் உங்களுக்கு அமையும். சரிங்களா? கேட்ட இடத்துல உதவி கிடைக்கும், கேட்ட இடத்துல லோன் கிடைக்கும். முக்கியமாக சொல்லப்போனால், ஏன்னா ஆறாம் இடத்துக்கு குரு பார்க்குறார். கேட்ட இடத்துல உதவி, கேட்ட இடத்துல கடன், பேங்க்கில் லோன் அப்ரூவ் ஆகலைன்னு சொல்லிட்டு இருக்கவங்களுக்கு இந்த மாதம் லோன் அப்ரூவ் ஆயிரும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். கோர்ட்டு கேஸ் பிரச்சனை ஏதாவது இருந்தால் கூட அதுலேருந்து கூட அப்படியே வெளியே வர ஆரம்பிச்சிருவீங்க. எதிர்ப்புகளெல்லாம் இருந்திருக்கும், அதுலேருந்து அப்படியே வெளியே வரக்கூடிய ஒரு நல்ல ஒரு மாதம் தான் இந்த மாதம்.
உணவு சம்மந்தப்பட்ட விஷயங்களை மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. ஏன்னா உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல செவ்வாய்க்கு எது இருக்கிறனால ஃபுட்டு சம்மந்தப்பட்ட விஷயங்கள், வெளியே அடிக்கடி சாப்பிட்றது, இந்த மாதிரி விஷயங்களை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. மற்றபடி பெரிய பாதிப்பு வராது உங்களுக்கு. உங்கள் ராசிக்கு வந்து பாருங்கள், சனி பாகிஸ்தானத்தில் இருக்காருங்க. ஏழாம் அதிபதி உங்களுக்கு ஒன்பதில் இருக்கார். திருமணத்துக்கான முயற்சி உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். வரன் தேடுறாங்க சார், வரன் கிடைக்க மாட்டேங்குது, திருமணம் நடக்க மாட்டேங்குது, எங்கள் வாழ்க்கையில் கல்யாணம் நடக்குமா நடக்காதுன்னு தெரியல, ஒரு ஒன்றரை ரெண்டு வருஷமெல்லாம் பார்த்துட்டு இருக்கோம், விடாமல் பார்க்குறோம், முயற்சி பண்ணுறோம், ஆனால் எதுவுமே நடக்கலைன்னு சொல்லிட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் திருமணத்துக்கான முயற்சி அல்லது திருமணத்துக்கான அந்த முன்னேற்பாடு பண்ணுறது அத்தனையுமே இந்த மாதம் உங்களுக்கு நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. பயன்படுத்திக்கங்க. சுக்கிரன் உங்கள் ராசிக்கு பாருங்கள், உங்கள் ராசிக்கு வந்து பத்தாம் பத்தாம் இடத்துல தொழில் ஸ்தானத்தில் உட்காந்துருக்கார். சரிங்களா? அவர் உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் அதிபதி, நாலாம் அதிபதியும் கூட. அவர் வந்து இந்த மாதம் கடைசி பகுதியெல்லாம் பார்த்தீங்கன்னா பதினொன்றாம் இடத்துக்கு வந்துடுறாரு. அது ஒரு நல்ல ஒரு அமைப்பு. ஒரு நல்ல ஒரு வா வாகனம், ஒரு நல்ல வீடு வாங்குறது, ஒரு நல்ல ஒரு இடம் வாங்குறது, அல்லது இடத்துக்கு அட்வான்ஸ் கொடுக்குறது, ஏதோ ஒன்று நல்ல விஷயத்துக்காக செலவு பண்ணுறது அத்தனையுமே உங்களுக்கு நடக்கும். சரிங்களா? ஒரு சில பேர்த்துக்கெல்லாம் பாருங்கள், கடன் அதிகமாக இருந்திருக்கும். கடன் அதிகமாக இருந்து கட்ட முடியாமல் மாதம் மாதம் இஎம்ஐ பிரச்சனை, நீங்கள் அடுத்தவங்களுக்கு கடன் வாங்கி கொடுத்துருப்பீங்க, மன உளைச்சல் இருந்திருக்கும், பணம் சரியாக உங்கள் கையில் மணி கேஷ் ஃப்ளோ உங்களுக்கு இருந்திருக்காது, மன உளைச்சல் அதிகமாக இருந்திருக்கும், சரியாக தூக்கம் இல்லாமல் நரக வேதனை அனுபவிச்சுட்டு இருந்திருப்பீங்க. இந்த மாதம் பணம் வரக்கூடிய ஒரு நல்ல ஒரு மாதமாக உங்களுக்கு இருக்கும். ஏதோ ஒரு உதவி, யார் மூலமாக ஏதோ ஒரு உதவி கிடச்சிரும். சரிங்களா? எதையும் சமாளிக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு மாதமாக தான் இந்த மாதம் உங்களுக்கு இருக்கும். சரிங்களா? அதில் சந்தேகமே கிடையாது. உங்களுக்கு புதனும் நல்ல ஒரு இடத்துல இருக்கார். உங்கள் ராசிக்கு வந்து முயற்சி ஸ்தானாதிபதி புதனும் நல்ல ஒரு இடத்துக்கு வரனால, உங்கள் ராசிக்கே வரனால அது உங்களுக்கு எடுத்து வைக்கிற ஒவ்வொரு முயற்சியும் உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிடும். சரிங்களா? ஆரம்ப பகுதி கொஞ்சம் செலவு இருந்தால், ஆரம்ப பகுதி கொஞ்சம் பணமெல்லாம் வர்ற மாதிரி இருந்தால் கூட பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் நீங்கள் எடுத்து வைக்கிற ஒவ்வொரு முயற்சி சாதகமாக அமையும். சுப விஷயங்கள், சுபகாரியங்களுக்காக செலவு பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கண்டிப்பாக நடக்கும். வெளிநாடு போக முடியலன்னு சொல்லிட்டு இருக்கவங்க இந்த மாதம் வெளிநாடு போகக்கூடிய அத்தனை அமைப்பும் உங்களுக்கு இருக்குது. வேலையே இல்லாமல் இருக்கவங்களுக்கு ஒரு சில பேர்த்துக்கு வேலை கிடச்சிரும். முக்கியமாக சொல்ல போனாங்க, கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. சரிங்களா? ஏன்னா சூரியன் நல்ல ஒரு இடத்துல இருக்கார். அப்புறம் உங்களுக்கு சூரியன் வந்து குருவோட அமைப்பில் குருவோட போய் சேர்றது ஒரு நல்ல ஒரு அமைப்பு தான். அப்போ அரசாங்க வேலைக்காக ட்ரை பண்ணிகிட்டு இருந்தவங்க, ட்ரை பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கு இந்த மாதம் ஒரு நல்ல ஒரு செய்தி உங்களுக்கு வரும். அரசாங்க வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக உங்களுக்கு இருக்குது. இதெல்லாம் பயன்படுத்திக்கிங்க. ஒரு நல்ல ஒரு மாதம் தான். உடம்புல இருந்த அந்த வியாதிகள் கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாகும். கடனை கொஞ்சம் கொஞ்சமாக கம்மி பண்ண போகிறீங்க. புதுசாக கடன் வாங்குறவங்க, புதுசாக லோன் அப் அப்ளை பண்ணி பண்ணிகிட்டு இருக்கவங்களா லோன் உங்களுக்கு அப்ரூவ் ஆகும். கேட்ட கடன் கேட்ட உதவி கிடச்சிரும். வாகனம் வாங்குறது, வீடு வாங்குறது, இந்த மாதிரி விஷயங்கள் ஒரு சில கடகராசி நேயர்களுக்கு நிச்சயமாக அமைஞ்சிடும். சரிங்களா? முக்கியமாக சொல்லப்போனால் உங்கள் மனசில் இருக்க கஷ்டங்கள், கவலை எல்லாத்தையும் தூக்கி வைக்க போகிறீங்க. உங்கள் க கஷ்டங்கள், கவலை எல்லாமே உங்களை விட்டு விலக போகுது, பஞ்சா பறக்க போகுது, மனசில் ஒரு நிம்மதி கிடைக்க போகுது. ஒரு ஒரு உற்சாகம் தரக்கூடிய, ஒரு நல்லது நடக்கக்கூடிய ஒரு தரமான ஒரு மாதம் சொல்லிடலாம் இந்த ஜூன் மாதம். அவங்கவுங்க வயதுக்கு தகுந்த மாதிரி சில நல்ல விஷயங்கள் நடக்கும், பயன்படுத்திக்கிங்க. கடகராசிக்காரங்க இந்த மாதம் நல்லா இருக்க போகிறீங்க, அதில் சந்தேகமே கிடையாது. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சகோதரர் தமிழரசன். இந்த சேனல் பிடிச்சிருந்தா உங்கள் நண்பருக்கு உறவினருக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாமே உங்களை வந்து சேரும். நன்றி.